வணக்கம் நண்பர்களே, ஒரு 5.1 Class D DSP amplifier பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சிவகாசிலேருந்து ஒரு நண்பர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஆம்பிளிஃபையர் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் லுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரண்ட்டில் எப்பயும் போல் என்கோடர், இதில் யூஎஸ்பி மட்டும் இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்ஃபில்டாக ப்ளூடூத்து இதிலே இன்ஃபில்டாக வந்துடும். இதில் வந்து நம்ம ஆப்டிக்கல் கோயசல் HDMI ARC, அதே மாதிரி 3 ஆக்ஸ் இன்புட்டு இருக்குது இந்த ஆம்பிளிஃபையரில். டிஜிட்டல் இன்புட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது அது டால்பியா டிடிஎஸ்ன்னு நம்ம டிஸ்பிளேலேயே காட்டும், நம்ம அதை அதில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட பேக் சைடு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட பேக் சைடு லுக் இந்த மாதிரி இருக்கும். இது subwoofer, centre, surround right, surround left, front right, front left. இது 6 சேனல் ஸ்பீக்கர் அவுட் எடுத்துக்கலாம். இதில் 3 ஆக்ஸ் இன்புட் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல optical, coaxial, HDMI ARC input, digital input கொடுத்துக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரில் உள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆம்பிளிஃபையரோட இன்னரில் பார்த்தீங்கன்னா 3116 Class D audio board ஒரு 3 ஆடியோ போர்டு வச்சுருக்கேன். மொத்தம் 6 சேனலுக்கு. பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு 24 volt 10 amps SMS power supply use பண்ணியிருக்கேன். ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு FT004D model. இதில் வந்து PT2351 subwoofer free model. இது 60 ஹெர்ட்ஸுக்கு நான் பேச வர மாதிரி டிசைனிங் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி FT003 version 2.0 software version 2.5 latest mini decoder தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு DSP mini decoder அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி இதில் எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த பவர் சப்ளையில் அவுட்புட்டில் 24 வோல்ட்டு கிரவுண்டு எடுத்து இந்த 3 ஆடியோ போர்டுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த பவர் சப்ளைலேருந்து ஒரு 24 வோல்ட்டு எடுத்து இந்த பக் இன்வெர்டர் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து ஒரு 12 வோல்ட்டு வர மாதிரி டியூனிங் பண்ணி இந்த ரிமோட் கிட்டுக்கும் FT003 டீகோடருக்கும் கொடுத்தாச்சு, ரெகுலேட் பண்ணி கொடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த ஆம்பிளிஃபையரில் ரிசல்ட்டு அருமையாக வந்திருக்கு. ஹம்மிங் நாய்ஸோ இல்லை எர்த் நாய்ஸோ எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது சின்ன ஒரு லேசாக வந்து ஒரு எர்த் நாய்ஸ் இருந்துச்சு, அதை வந்து எப்படி சரி பண்ணேன்னு சொல்லி போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த இடத்துல இந்த கிரவுண்டு கூட அடித்த வயர் கூட அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் ஸ்பீக்கர் லைனு எல்லாமே கொடுத்துட்டு ஒரு HDMI ARC லைனில் ஒரு ஆடியோ டெஸ்டிங் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம்.
இப்போ நான் கனெக்ஷன் கொடுத்துட்டு திரும்ப வரேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் HDMI ARC line கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஸ்பீக்கர் லைன் எல்லாமே கொடுத்தாச்சு. இதில் கஸ்டமர் வந்து இதில் வியூ மீட்ரு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வியூ மீட்ரு இந்த ஆம்பிளிஃபையரில் இல்லை. இந்த கண்ட்ரோலுக்கு மட்டும் நம்ம லைட்டு போட்டாச்சு. இப்போ இதில் இந்த ஆம்பிளிஃபையரில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, உங்கள் டிவியில் CEC supported உள்ள டிவியாக இருந்துச்சுன்னா நீங்கள் டிவியோட ரிமோட்டை வால்யூம் ஏற்றும் போது இறக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேலேயே இந்த வால்யூம் கூடி குறையிறது இந்த டிஸ்பிளேலேயே காட்டும். மீட் பண்ணாலும் அதே மாதிரி மீட்டுன்னு காட்டும். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை உங்களுக்கு அதையும் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் ARC mode select பண்ணி வச்சுருக்கேன். டிவியில் ARC connect ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
கழுகுகள் அவன் கண்ணை கொத்தி எடுக்க, பருந்துகள் அவன் குடலை தோண்டி எடுக்க, அவன் உயிரோடு இருக்க வேண்டும்.
டால்பி டிஜிட்டல் 5.1
கட்டப்பா, போர் முரசு கொட்டட்டும்.
பாஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் டிவியோட ரிமோட்டை தான் கையில் வச்சுருக்கேன். இப்போ இந்த டிவியில் CEC supported இருக்கனால இப்போ இந்த HDMI ARC connect ஆயிடுச்சுல. இப்போ டிவி ரிமோட்டில் தான் நான் வால்யூம் குறைக்கிறேன். இந்த ஆம்பிளிஃபையரில் குறையும் பாருங்கள். அந்த டிஸ்பிளே கவனிங்க. இப்போ குறைக்கிறேன், கூட்டுறேன், பார்த்தீங்களா? இப்போ டிவி உங்கள் டிவியில் CEC supported இருந்துச்சுன்னா ஒரு ரிமோட்டை வச்சு இந்த ஆம்பிளிஃபையரோட வால்யூமும் கூட்டி குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த டிவிலே மீட்டு அமுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீட் பண்ணுறேன், டபுள் கிளிக் பண்ணால் மீட்டு. இதில் டிஸ்பிளேல பாருங்கள், மீட்டுன்னு வந்துடும் பாருங்கள். சரிங்களா? வால்யூம் கூட்டுறேன். இப்போ ஆம்பிளிஃபையரோட ரிமோட்டு இங்கே இருக்குது. ஆனால் நான் இப்போ டிவியோட ரிமோட்டில் தான் நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி காட்டினேன். ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் அப்படியே நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணாலும் சவுண்டு இங்கே வந்துடும். சவுண்டு குறைக்கிறேன் பாருங்கள், சவுண்டை குறைச்சிட்டேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த ஆம்பிளிஃபையரில் உங்கள் டிவியில் CEC supported இருந்துச்சுன்னா ஒரே ரிமோட்டில் வால்யூம் கூட்டி குறைக்கிற மாதிரி ஆப்ஷனும் இந்த ஆம்பிளிஃபையரில் இருக்குது. இந்த CEC பற்றி வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. வேணால் அந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த ரிமோட்டில் டெஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா
Front left, center, front right, surround right, surround left,
பாருங்கள், centre, and right, surround right, and left, sub.
Front left, center,
இந்த மாதிரி நம்ம first ஆம்பிளிஃபையரில் ஸ்பீக்கர் லைன்லாம் கொடுத்துட்டு எல்லா ஸ்பீக்கரும் கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கோமான்னு இந்த டெஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை மட்டும் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா
front left,
நம்ம ஸ்பீக்கர் லைன் கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ப்ளே பண்ணிடலாம். அப்படியே இந்த ஆம்பிளிஃபையரில் ஆடியோ டெஸ்டிங் பார்க்கலாம். இதை ப்ளே பண்ணுறேன். ஒரு டிடிஎஸ் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
அவளிடம் யோசனை கேட்டுதான் பூக்களும்.
டிடிஎஸ் டிடிஎஸ்
நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பாரே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா?
என் நெஞ்சோடு வீசும் இந்த பெண்ணோட பாசம்.
டிடிஎஸ்
Right now, you're listening to our cinematic audio. Because we are so used to hearing sound this way, we don't notice that it is merely a fraction of what its potential could be.
Dolby digital.
What if sound could be captivating? With Dolby Atmos, audio can precisely move in any direction within this theater, whether the sound sweeps from the back to all the way in front, arcs overhead,